மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தை அப்படியே எடுத்து அதில் எந்த மாற்றமும் செய்யாமல் குறிப்பாக அதனால் உண்மையாலுமே நம்முடைய கைவினை கலைஞர்களுக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார் இது பாரத பிரதமர் நரேந்திர மோடியை கொண்டு வந்திருக்கக்கூடிய விஸ்வகர்மா திட்டத்திற்கு நேர் எதிரான ஒரு திட்டம் மட்டுமல்ல நிச்சயமாக விஸ்வகர்மா சமுதாயத்திற்கும் கைவினை கலைஞர்கள் எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய திட்டமாக தமிழக பாரதிய ஜனதா கட்சி பார்க்குது பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய பதினெட்டு வயசுக்கு மேல் இருக்கக்கூடிய ஐந்து சமுதாயமும் பதிமூன்று இதர சமுதாயமும் பதினெட்டு சமுதாயம் அவர்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேல் இருக்கிறவங்களுக்கு மூன்று லட்சம் ரூபாய் வரை அவர்களுக்கு மானியம் வட்டியில்லா கடன் அவர்கள் தொழில் தொடங்குவதற்கான உபகரணங்கள் ட்ரைனிங்கான பயிற்சிக்கான செலவு எல்லாம் கூட அதில் இருக்கு மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தில் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல மத்திய அரசனுடைய திட்டம் பதினெட்டு வயசுக்கு மேல மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இது உங்களுக்கு செயல்படுத்தப்படும் இரண்டாவது பாரத பிரதமருடைய திட்டம் மிக தெளிவான ஒரு திட்டம் கிராம அளவில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் இதை அப்ரூவ் பண்ணணும் அதன் பிறகு மாநில அரசு போர்ட்டலுக்கு வரும் மத்திய அரசுக்கு வரும் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் தமிழகத்தில் இதுக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க எட்டு லட்சம் பேர் எனக்கு இந்தியா முழுவதுமே அப்ரூவல் பண்ணி பணம் போக ஆரம்பித்த பிறகு தமிழகத்தில் பதிவு செய்திருக்கக்கூடிய எட்டு லட்சம் சகோதர சகோதரிகளுக்கு கூட அப்ரூவல் கிடையாது ஆனால் மாநில அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டத்தில் கிராம நிர்வாக அதிகாரி விஏஓ ஒரு அரசு அதிகாரி அவங்க கிட்ட அப்ரூவல் வாங்கலாம் அப்படி அதாவது இங்க மக்கள் பிரதிநிதியை முன்னிலைப்படுத்தி விஸ்வகர்மா திட்டத்தை பிரதமர் கொண்டு வர்றாங்க ஆனா திமுகவினுடைய திட்டத்துல அரசாங்க அதிகாரி முன்னிலைப்படுது இது மற்றும் ஒரு முறை திமுகவினுடைய கட்சிக்காரங்களுக்கு பணம் கொடுப்பதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் கலைஞர் கைவினை திட்டம் அதனால் எங்களுடைய வேண்டுகோள் மாநில அரசு உடனடியாக கலைஞர் கைவினை திட்டத்தை கைவிட வேண்டும் மத்திய அரசனுடைய விஸ்வகர்மா திட்டத்தை முழுமையாக தமிழ்நாட்டில் செயல்படுத்தணும் காரணம் லட்சம் லட்சம் பேரும் பேரும் இதற்காக ஒரு நம்பிக்கையோடு பதிவு எங்கேயும் போய் பாரதிய ஜனதா கட்சி யாருக்கிட்டையும் பதிவு கேட்கல அவங்க பதிவு செஞ்சிருக்கிறார் ஒருவேளை நான் கைவினை கலைஞராக இருக்கிறேன் நான் பதிவு செஞ்சிருக்கிறேன் எனக்கு உண்மையாலுமே கிடைக்கணும் எனக்கு கிடைக்கல மத்திய அரசு திட்டத்தின் மூலமாக யாராவது தமிழகத்தில் கிடைக்கலைன்னு கட்சி முழுமையாக நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம் எங்களுடைய பொறுப்பு முதலமைச்சர் அவர்கள் வேகமாக மத்திய அரசு திட்டத்தை இந்த திட்டத்தில் எந்த பயனாளிகளுக்கு எதுவும் கிடைக்க போவது கிடையாது இதை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கைவினை கலைஞர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் மத்திய அரசில் ஐந்து விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பதிமூன்று இதர